வணக்கம் நண்பர்களே. இந்த நாளில் நடைபெறும் நிகழ்வுகளால் எல்லாம் திருப்பதியாகும் ஒரு தேதி, அதுதான் பங்குனி உத்திரம். தமிழ் மாதமான பங்குனியில் பௌர்ணமி நாளும் உத்திரம் நட்சத்திரமும் ஒன்றிணையும் இந்த புனித நாளில் பல தெய்வ திருமணங்கள் நிகழ்ந்தன என நம் புராணங்கள் கூறுகின்றன. சிவனும் பார்வதியும், விஷ்ணுவும் லட்சுமியும், முருகனும் தெய்வானையும், சிலர் ராமர் சீதையும் சேர்த்து கூறுகிறார்கள். இந்த நாளில் தெய்வங்களின் சங்கமம். அது ஒரு சாதாரண நாள் இல்லை. அது பரம்பொருளின் பேரருள் பொங்கும் நாளாகும். தமிழ்நாட்டின் பல திருத்தலங்களில் பழனி, திருச்செந்தூர், ஸ்ரீரங்கம், மதுரை உள்ளிட்ட கோவில்களில் பெரிய திருவிழாக்கள், திருக்கல்யாணங்கள், தேரோட்டங்கள், அபிஷேகங்கள் நடத்தப்படுகின்றன. இந்த நாளில் திருமணம் செய்வது பாக்கியமாக கருதப்படுகிறது. அன்னதானம், விரதம், பக்தி சேவைகள் போன்றவை அதிகம் நடைபெறும். பங்குனி உத்திரம் அது வெறும் ஒரு பண்டிகை அல்ல, மற்றும் ஆன்மீக ஒளியை நம் உள்ளத்தில் பரப்பும் ஒரு புனித நாள். பிடிச்சிருந்தா வீடியோவை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.